Coolie Sun Pictures தயாரிப்பில் lokesh kanagaraj இயக்கத்தில் நம்ம super star rajinikanthும் நாகார்ஜுனும் உபேந்திராவும் அமீர்கானும் சோபைன் ஷஹீரும் சத்யராஜும் ஸ்ருதிஹாசன்னு இந்த கூட்டணி பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க எல்லாரும் நடித்த ஒரு படம் தான் கூலி. ஆகஸ்ட் பதினாலு கன்ஃபார்ம்டு ரிலீஸு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷனில் வந்து நம்ம lokesh kanagaraj பிஸியாக இருக்கார். இப்போது இந்த படத்தோட ப்ரொமோஷன்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் டிஆர் வந்து ப்ரோமோஷனில் ஆட போகிறாரு அப்படின்னு. ஸோ அந்த படத்தோட அப்டேட் வர வர இயல்பாகவே பல விஷயங்கள் நமக்கு உணர்றது சரிதானே. படத்தோட கதை சம்மந்தமாக பல தகவல்கள் வர்றதும் இயல்பு தானே. ஸோ அப்படி ஒரு தகவல் தான் இப்போ நமக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த படத்தில் நம்ம சொன்ன மாதிரி ஸ்ருதிஹாசன் நடிக்கிறாங்க. இந்த படத்தில் ஸ்ருதிஹாசனோட ரோல் என்ன? அவங்க வந்து super star rajinikanthோட மகளாக வராங்க அப்படிங்கிற மாதிரி தகவலாம் ஆரம்பத்தில் வந்துச்சு. ஆனால் நமக்கு தெரிஞ்ச சோர்ஸ் மூலம் கேட்டபோது அவர் வந்து rajiniயோட மகள் கிடையாது, நம்ம புரட்சி தமிழன் சத்யராஜோட மகள் தான் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்துச்சு. இப்போது இந்த விஷயம் படம் முழுக்க இருந்தாலும் கூட ப்ரீ கிளைமேக்ஸில் ஒரு அதிரடியான ட்விஸ்ட்டை வச்சிருக்காராம் நம்ம lokesh kanagaraj அவர்கள். அதாவது நிஜமாலுமே ஸ்ருதிஹாசன் யாரு? சத்யராஜோட மகள் எல்லாம் ஓகே தான், ஆனாலும் கூட rajiniக்கும் ஸ்ருதிஹாசனுக்கும் என்ன மாதிரியான ஒரு விஷயம் ஓடுது? சத்யராஜோட நிஜமான மகள் தானா ஸ்ருதிஹாசன், இல்லை rajiniயோட மகள் தான் ஸ்ருதிஹாசங்கிற விஷயம் கிளைமேக்ஸில் ஓப்பன் ஆகுதா, இல்லை ஸ்ருதிஹாசன் ஒரு வில்லி கேரக்டரில் பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் எல்லாரும் தொடர்ந்து ஷேர் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் நமக்கு வந்த தகவல் என்ன அப்படின்னா, ஸ்ருதிஹாசன் ஒரு மிக முக்கியமான ரோலில் நடிச்சிருக்காங்க, அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இவங்க கேரக்டர் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் அப்படின்னா, விக்ரம் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காளிதாஸ் ஜெயராம் இருக்கார் பார்த்தீங்களா, கமலோட மகனாக அந்த படத்தை நடிச்சிருப்பார். அவருக்கு மனைவியாக ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கமலோட மருமகள். கிட்டத்தட்ட அவங்களையும் அவங்களோட குழந்தையை சுற்றி தான் படத்தோட அவ்வளோ பெரிய ஆக்ஷனுமே நடக்கும். ஸோ அந்த குழந்தையை காப்பாற்றுறது தான் கமல் அண்ட் கோ வந்து பயங்கரமாக ஃபைட் பண்ணுவாங்க, உயிரையும் தியாகம் பண்ணுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் இந்த கூலி படத்தில் நம்ம ஸ்ருதிஹாசனுக்கு இருக்குங்கிறாங்க. ஸோ ஸ்ருதிஹாசன் rajiniயோட மகளா சத்யராஜோட மகளாங்கிறது மேட்டர் கிடையாது. ஸ்ருதிஹாசனை சுற்றி தான் ஒட்டுமொத்த கதையும் இயங்குது அப்படிங்கிற தகவல் வந்திருக்குது. ஸோ மேலும் இந்த படத்தோட கதை சம்மந்தமாக என்னென்ன தகவல்கள் வருது, ஒவ்வொரு ஹீரோக்கும் என்ன மாதிரியான கேரக்டர் அப்படிங்கிறதையும் நம்ம விரைவில் ரிவீல் பண்ண போகிறோம். ஸோ இந்த கூலி பற்றிய கருத்துக்கு செய்திக்கு உங்கள் கமெண்ட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.